ஹாய், இன்னைக்கு நம்ம ஜுவல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன பொருள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா? இவ கேட்டிருப்பா, என்னம்மா இவ்வளோ இவ்வளோ ஜுவல்ஸ் இருக்குது, இதெல்லாம் எப்போம்மா எடுத்த அப்படின்னு கேட்டுருக்கோம். அதுக்கான ஆன்சர் இவளுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு சின்னதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
என்னம்மா இது?
முதல் முதல் அதுவா மாட்டல் மாட்டல்
இந்த பண்றீங்க.
இருடி, எதை திருப்பிட்டாடி இவ. ஆ, தெரியுதா? ஜூம் பண்ணி.
இது என்னவோ எனக்கு பார்க்க மீச மாதிரி இருக்கு.
எந்த ஊர்ல மீசை எப்படி இருக்குதா?
அம்மா இப்படி திருப்பி பாரும்மா.
எப்படி திருப்பி பார்த்தாலும் அது மீசை மாதிரி தெரியலடி. மீசைன்றது கருப்பா இருக்கும்.
இப்படி வச்சு இப்படி திருப்பி பாரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பைத்தியக்காரி அமிச்சேன், கம்பல் ஒன்று எடுத்துட்டு வா, ரிங் டைப்புன்னு சொல்லிட்டு. சின்ன பசங்களா போடுவாங்களே அந்த மாதிரி எடுத்து கொடுத்தா. எனக்கு இது சுத்தமாக செட் ஆகலை.
இப்படி கூட போடலாமாம்மா?
அதுக்கப்புறம் இந்த ஜுவல், இந்த ஜிமிக்கி தெரியுதா?
பயங்கர வெயிட். ஆனா
செம்ம வெயிட்டாக இருக்கும். காதில் கொஞ்ச நேரம் போட்ட முடியாது. ஈ ஈன்னு ஆட்டணும்னு வச்சுக்கோ, காது அறுந்து வந்துடுற மாதிரி இருக்கும். எனக்கு சின்னதாக போட்டே பழக்கமாயிடுச்சா, இது பெருசாக போடணுன்னா முடியல.
ஒரு ரெண்டு நிமிஷம்
அதனால் இது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன்.
ரெண்டு நிமிஷத்துல என் காது வலி எடுத்துருச்சு.
இது வந்து அப்ப இது இது இதோட செட்டு வந்து இதை அதில் இருக்குது.
ம்
இந்த கம்பல்,
ம்
இந்த கம்பல் ஜிமிக்கி வந்து இதோட செட்டு வந்து ரெண்டு வரும். பெருசு ஒன்று, சின்னது ஒன்று வரும். அது இன்னும் நல்லாயிருக்கும். அது அந்த நான் செயின் வெரைட்டிஸ் காட்டும்போது, அந்த ஆரம்லாம் காட்டும்போது நான் அப்போ அதை நான் காட்டுறேன், சரியா? அப்புறம் நெக்ஸ்ட்டு
இது
இந்த கம்பல் இது வரைக்கும் நான் போட்டதே கிடையாது.
அப்புறம் ஏம்மா வாங்கி வச்சிருக்கிய?
நான் கம்பலுக்காக வாங்கலையே, செயினுக்காக வாங்கினேன்.
செயின்
இந்த செயினுக்காக வாங்கினேன். இது இவ்வளோ பெரிய கம்பலை எப்படி போடுறது?
அந்த செயினிய வாங்கினியோ?
எனக்கு இது எப்படி எந்த எவ்வளோ பெருசு இருக்குது காது, என்னத்துக்கு ஆகுது இவ்வளோ பெருசு போட்டா? சிந்தா காது காட்டு,
வேணாமா அம்மா, இது போட்டதுக்கே என் காது அறந்து தொங்கிடுச்சு.
இங்கே பாரு, தெரியுதா?
பைத்தியக்காரி மாதிரி இருப்பேன்.
எவ்வளோ பெருசு இருக்குது. குட்டி காதுக்கு சின்னதாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இந்த சின்ன கம்மல் போட்டதுக்கே இதுவே என் காது ரெண்டு நிமிஷத்துக்கு செத்துட்டேன் வலி.
ம், இப்படி இருந்துச்சு. அதனால் இது சுத்தமாக போடவே இல்லையா. அதுக்கு அடுத்தது இன்னொரு கம்பல் அதே மாதிரி விசிறி டைப்பில், அதில் வந்து பிங்க் கலர் ஸ்டோனா, இதில் வந்து க்ரீனு ஒயிட்டு. இது நான் கூட ஒரு முறை யூஸ் பண்ணியிருக்கிறேன், ஒரே ஒரு முறை போட்டுருக்கிறேன். இதுவும் ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை அந்த கம்பலை, அதோட கழட்டிட்டேன். இதுவும் வந்து செட்டாக வந்தது தான், தெரியுதா?
இது என்ன வெறும் ஜிம்கி மட்டும் இருக்கு, கம்மலை காணோம்.
இது கம்பல் வந்து
இது என்ன டாலரா?
டாலர் மாதிரி, ஆனால் டாலர் கிடையாது. யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
எங்க என் செயினுக்கு நான் டாலரா போட்டுக்கவா? என் செயினை வேற காணோம். என் டாலர் தொலைஞ்சிருச்சு. நான் இது டாலரா போட்டுக்கிறேன்.
ஐயோ, ஒரு கம்பல் தான் இருக்கு, ஒரு கம்பலை காணும்.
அதை நான் தான் எங்கேயோ கையில வச்சிட்டு இருந்தேன்.
அதை அப்படியே எடுத்து வைமா.
இதோ இருக்கு, இதோ இருக்கு.
நான் தான் கையில வச்சிட்டு
இந்த கம்பல் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட இருக்கு.
பரதநாட்டியம், இந்த பரதநாட்டியத்துக்கு இதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்கல்ல இந்த கம்பல், அந்த சாரீக்கெலாம் வேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமா, என் ஃப்ரெண்டோட தங்கச்சி கிட்ட இருக்கு.
ஆனால் நாங்கள் அதுக்காக வாங்கலை, கம்பல் நல்லா இருக்குதேன்றதுக்காக வாங்கினோம்.
நமக்கும் கிளாசிக்கலுக்கும் ஆகாதுங்க.
அவ்வளோதான். தெரியுதா? நெக்ஸ்ட்.
அது என்னவோ இது இதை நான் சாவடிக்க போறேன், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
ஏய், என் ஃபேவரட் அது.
என் கையில மாட்டிக்கிச்சு, இதை பாரு.
கேமராமேனுக்கு கோவம் வந்துடும், அதை எத்து எதுனா பண்ணினா பார்த்துக்க.
பண்ணுவேன். இது என்னவோ நெத்தி சுட்டி மாதிரி இருக்கு.
அப்புறம் இந்த கம்பல் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு பத்து வருஷமாக இருக்குது.
ஆ
இந்த கம்பல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சாரீ வேர் பண்ணிட்டு நம்ம இது போட்டோம்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்க நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு.
இன்னொன்று இன்னொன்று இதோ இதோ இது இது இது
இது இது இது இது காமிக்கிறேன்.
சவுண்டு நல்லா இருக்கு.
இந்த ஜிமிக்கி வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க ஃப்ரெண்டு, என் கூட வேலை செய்கிறவங்க. அந்த அக்கா ஒரு கம்பல் எடுத்தாங்க, எனக்கு ஒரு கம்பல் கொடுத்தாங்க. நான் இந்த கம்பல் போட மாட்டேன்றதுனால நான் போடவே இல்லை.
வேணாம் வேணாம், நோ thanks. நாங்க
உனக்குலாம் போட்டு போட்டு பார்க்கறதுக்கு, அழகு பார்க்கறதுக்கு பொண்ணுங்க இருந்து எனக்கு இது இந்த பாருங்க.
நான் இந்த கம்மல் போறதுக்கு உட்காந்து மூக்கால அழுதுட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்
இன்னும் நீங்க மேல் காது வேற குத்த போறேன்னுக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து சோக்கர். சோக்கருக்கு செட்டு இது. சோக்கர் சோக்கர்
இன்னும் கிட்ட காட்டு.
என் கழுத்து போயிடும்.
தெரியுதா? தெரிகிறதா?
எனக்கு கண்ணு தெரியல.
வயசாகி போச்சா? கேட்டுக்கோங்க, கண்ணு தெரியல
அப்படி பார்த்தா என் கேமராமேனுக்கு தான் ஃபர்ஸ்ட் வயசு ஆகணும் எங்க அக்கா.
ஆச்சா. இதுவும் வந்து சோக்கர் தான். ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக ஒரு மாதிரி மணி வச்சு வரும், ஒயிட் கலர் மணி. அது கூட வந்தது கம்மல்.
அதுல சவுண்டு நல்லா இருக்கு. சிங் சிங்.
அதுவும் இருக்குது, காட்டுறேன்.
இப்ப காட்டக்கூடாது.
ஓகே, இது என்னோட ஃபேவரட் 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 கம்மல். இதுதான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். இன்னும் காலையில் வரைக்கும் இதுதான் போட்டு இருந்தேன்.
இப்பதான் ஊத்தி வச்சாங்க.
இப்போ தான் கட்டிட்டு வேறு கம்பல் மாற்றினேன்.
காது வலிக்குது.
கா காது வலிக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்கும், சாரிக்கும் நல்லாயிருக்கும், சுடிக்கும் நல்லாயிருக்கும், நைட்டிக்கும் நல்லாயிருக்கும்.
எங்க அம்மா அதிகமா அதை யூஸ் பண்ணுவாங்க, அதனால சொல்றாங்க.
அந்த ஜிம்கி இதோ இது சிந்தா டாலரானு கேச்சுல, அதோட கம்பல் தான் இது. ரெண்டு இருக்கு, தனித்தனியாக கட்டி வச்சிருக்கு.
ஏன் அது கம்மலாவே இருக்கட்டுமே.
அது போடணும், போடலை.
எனக்கு இது மேல கண்ணு.
இது என்னதுன்னு
நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா வினிதா இங்கே வந்துருந்துச்சு. நீங்கள் விளாக்லலாம் பார்த்துருப்பீங்களே, வினிதா எங்கள் நாத்தனார் பொண்ணு. அவளுக்காக வாங்கணும் அந்த கம்பல். அவ என்ன பண்ணிட்டா, அத்தை நான் இந்த மாதிரி கம்பல்லாம் போட மாட்டேன், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் இந்த கம்பலும் போடாமல் அப்படியே தான் கிடக்கு,
யாருமே போடல.
யாருமே போடல, அப்படியே இருக்கு. நெக்ஸ்ட்டு
அது சிவனேன்னு இந்த பாக்ஸ்ல இருந்துச்சு.
இருக்கட்டும், அப்புறமா எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா model, side model, side model.
Chain இதோ இது பிரேஸ்.
அது பிரேஸ் இது பேட்டிகரி.
அம்மா பார்க்க அப்படிதான் இப்போ கூட போடு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இப்படிதான் தெரிகிறதா?
நான் கேட்குற கேள்வி நீ கேட்குற எப்படின்னு
தெரிகிறதா? இது அர்னிதாக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம கேமராமேனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாடல்.
தெரியல. அடுத்த விலாக்ல போட வேண்டியது.
பார்த்துருப்பீங்க திருவிழா பிளாக்ல இதெல்லாம் போட்டுருப்பா அவ.
நான் பார்க்கல.
அவ்வளோதான். அதாவது கை நிறைய தங்கம், சரி கை நிறைய வளையல்ன்ற மாதிரி கை நிறைய கம்மல், இவ்வளோ கம்மல் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் போடல, எல்லாம் குட்டி குட்டி கம்மல் போட்டே பழகிடுச்சா, இந்த கம்மல்லாம் போட விரும்பல.
இப்போ இவ்வளோ பெருசு போட்டால் காதெல்லாம் வலி எடுக்கும்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம necklace, ஆரம், அப்புறம் சோக்கர் இதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
This one
ஓகே, நெக்ஸ்ட் சோக்கர். நான் சோக்கர்னு போடுறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான். அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்கு இந்த இதை போட்டுட்டு லாங் செயின் ஒன்று போட்டு மெஹந்தி க்ரீன் சாரீ கட்டிட்டு ஃபோட்டோ எடுத்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
எனக்கும் சோக்கருக்கும் செட் ஆகாது.
தெரியுதா? இதே மாதிரி சோக்கர் பாப்பா கர்ணிதா கொண்டு எடுத்து கொடுத்தேன். அவள் கழட்டி புட்டு கையில் கொடுத்துட்டா, இந்தாமான்ட்டு.
அதேதான் எனக்கும் சோக்கருக்கும் செட் ஆகாது. ஒரு நாள் ஒரு நாள் போட்டேன்னா அதோட சோலி முடிஞ்சிடும்.
ஆமாவா இல்லையா கேமராமேன்? வாயை திறந்து பதில் சொல்ல.
ஆமாம்.
ஆமா, உண்மையை ஒத்துக்கிறதுக்கு எவ்வளோ கசக்குது பத்தி அம்மோ. நெக்ஸ்ட் இது வந்து
ஆறாம் மாதம் பத்தாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு எட்டரை மணிக்கு உடச்சேன்.
கேட்டுக்கோங்க மக்களே, கரெக்டாக டைமு டேட்டோட சொல்கிறா பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் எங்கேயாச்சும் போனால் போட்டால் நல்லா இருக்குன்றதுனால நானே எடுத்தது, பர்சனலாக எடுத்தது. ஒயிட் ஸ்டோன் ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்.
அது என்னவோ தெரில, சோக்கர்னா மட்டும் செட் ஆக மாட்டேங்குது.
சாரீ வேர் பண்ணிட்டு போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
கழுத்து இருக்கலாம்.
கழுத்து இருக்குன்னா கொஞ்சம் கீழே இறக்கி போட வேண்டியது தான்.
அப்புறம் எதுக்கு அது சோக்கர்? அது செயின்னு சொல்லிட்டு போலாமே.
இது பேர் சோக்கர் கிடையாது,
நீ தானே சொன்னீங்க.
சோக்கர்ன்றது அது.
அப்ப இதுக்கு மட்டும் கழுத்து இருக்காதா?
அதுக்கு நம்ம விருப்பம் தான். இருக்கிற மாதிரி வேணா இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம், இல்லை லூஸாக வேணா லூஸாக போட்டுக்கலாம்.
அப்புறம் எதுக்கு அது சோக்கர்?
ஓகேவா?
ம்.
இது நல்லா இருக்கா?
உங்களுக்கு இந்த செயின் வெரைட்டியில் எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் இது இந்த செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் தெரியுதுங்களா?
நான் சொல்லுவாங்களே
Twenty four inch Mahalakshmi dollar. இது வந்து பிளைனாக இருக்குது. இதுவும் வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தவங்க தான். அக்கா பர்த்டேக்கு வந்து பிரியா அக்கா வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க இது. நெக்ஸ்ட் அது சின்னது பார்த்தோம்ல லக்ஷ்மி டாலர், இது வந்து தேர்ட்டி இன்ச்.
பாடி செயினா,
இது வந்து தேர்ட்டி இன்ச். இது லாங் செயின். அந்த ஒயிட் கலர் காமிச்சு இல்லைங்களா, அதை போட்டுட்டு இதை போட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த ஒயிட் கலரும் வந்து பர்சனலாக நானாக எடுத்தது. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு பிடிச்சி நான் எடுத்த செயின். தெரியுதா?
அது எனக்கும் பிடிக்கும். டாலர் இல்லாம போட்டா கூட நல்லா இருக்கும்.
மரியாதை ஏந்திரந்தா. இது வந்து நான் பர்சனலாக எனக்கு பிடிச்சி எடுத்த செயின். மீஷோலையா இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயே தெரில ஆர்டர் போட்டேன்.
கடைசி வரைக்கும் நேர்ல போடல.
நேரில் போயெல்லாம் எடுக்க முடியாது, கால் அடிபட்டு இருக்கிறதுனால.
இது வெறும் டாலர் இல்லாம போட்டா கூட நல்லா இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போவில் வந்தது. இந்த செயினும் அந்த செயினும் காம்போ. நல்லா இருக்கா? நெக்ஸ்ட்டு செயின் பார்த்துட்டோம், சோக்கர் பார்த்துட்டோமா, இப்போ வந்து ஆரம் பார்ப்போம். இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து போட்டுருமா.
அதான்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு சில குட்டி குட்டி நெக்லஸ் மாதிரி இருக்குது, கழுத்து ஒட்டி போகிறது. இது வந்து அனிதா அனிதாவோடது,
குழந்தையோடது.
குழந்தையோடது. அனிதா குழந்தையோடதுன்னு சொன்னா தப்பா எடுத்துக்குவாங்க இல்லையா?
அர்னிதா குழந்தையா இருக்கும் போது எடுத்தது.
அனிதா குழந்தையா இருக்கும்போது எடுத்தது. ஞாபகமா வந்து நோட் பண்ணுங்க மக்களே, அனிதா குழந்தையா இருக்கும்போது எடுத்தது. ஓகே,
அப்படி சொல்லணும். ஏன் அப்படி சொல்லுற?
நீயா தானே சொதப்பி விட்ட, நானா ஒழுங்கா பேசியிருந்தேன்டியா.
எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு.
ஐயோ சிக்கிக்கிச்சே சிக்கிக்கிச்சே. ஏய் மறந்துட்டு பேத்திக்காரியா.
புடிச்சிட்டுட்டா. அறந்தா அறந்துமா, மறுபடியும் போட்டுக்கோமா.
ஆ
இப்படிதானே வச்ச.
இருடியா, கட் பண்ணிக்கிட்டியா? அப்படியே வெளியே போகாத, வீடியோ விட்டு.
அது என்ன பாவம் பண்ணிச்சோ? ஏய்
பாவம் பண்ணலடி, புண்ணியம் பண்ணிருக்கு.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணு.
அப்பா
ம் ம், ம்.
இது வந்து கேரளா கலெக்ஷன்னு சொன்னாங்க. அது உண்மையா? யாருக்குன்னா தெரிஞ்சா அது உண்மையான்னு சொல்லுங்க. இதுக்கு பேர் கேரளா கலெக்ஷனான்னு சொல்லுங்க. ஓகே,
அது
இது வந்து
சோக்கர் தானே?
சோக்கர் மாதிரி, ஆனால் சோக்கர் கிடையாது. அது பேர் என்ன சொல்லுவாங்க? இது பேர் கவுத்து ஒட்டி போகிறது necklace.
Necklace.
Necklace necklace model.
நான் உங்களை கேட்டேன், நீ எங்களை கேட்ட.
நான் இதை போட்டே ரொம்ப ஒரு நாள் ஆகுது, அதனால தெரியல. இப்படி வரும்.
அம்மா
இதோட கீழே இதுக்கு, அதாவது இதோட செட்டு பெருசு ஒன்று இருக்கு.
இது பார்க்க பிரேஸ்லெட் மாதிரியே இருக்குமா? எந்த வயசுல எடுத்த இது அக்காவுக்கு?
அவ அஞ்சாவது படிக்கும் போது எடுத்தது.
இவ்வளோ சின்னதா இருந்தா உனக்கு கழுத்து?
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது.
இதுதான் பெருசு, பெரிய ஆரம். இன்னைக்கு யார் போட்டது இதை? இன்னைக்கு
ஐ
நானு
பாப்பா டான்ஸ் ப்ரோக்ராம்ல இதை தான் போட்டா, ஸ்ரீனிதா.
போட்டு அவஸ்தைப்பட்டது எனக்கு தான் தெரியும். அவ்வளோ வெயிட், டென்ஷன் ஆயிடுச்சு.
ஏய், நான் போட்டேன்.
நான் போட்டது அது, நீ சின்னதா போட்ட.
எது நீ போட்டேன்னு உனக்கே தெரியலையா?
எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா? இந்த ஜிம்கி காட்டல,
இது பட்டியா இருக்கும்டியே, இது பட்டியா இருக்கும். இது மெலிசா இருக்கு தெரியுதுல்ல.
இந்த ஜிம்கி காட்டல.
இது வந்து செட்டு, அது ஒன்று இது ஒன்று.
நான் போடல.
எங்கடி இது? இதோ
இதுவா?
இது சின்னது, இது பெருசு. அப்படி வரும்.
அதுவும்
நெக்ஸ்ட் இதுதான் சீந்தா போ போட்டது இன்னைக்கு.
இதுக்கு முன்னாடி காமிச்சது அக்கா போட்டது. இது
எப்படியும் கால் கிலோ வரும் பொழுது தெரியுமா? கால் கிலோ அரை கிலோ வரும் பொழுது.
அப்ப போட்டு நான் எவ்வளவு அவஸ்தைப்பட்டிருப்பேன்.
இது இன்னைக்கு ஸ்ரீனிதா போட் போட்டது ப்ரோக்ராமுக்காக.
எவ்வளோ இந்த டாலரே வெயிட்.
இது ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு அனிதாக்காக வாங்கிட்டு வந்தேன். எப்போ தெரியுமா? பாப்பா அஞ்சாவது படிக்கிறா இது வாங்கும்போது. நாலாவது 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 படிக்கிறா, அஞ்சாவது கிடையாது, நாலாவது படிக்கிறா.
ஆபா கொப்பளம் வந்து தெரியுது. அமுக்கிட்டே.
இது வந்து இப்போ ரீசெண்டாக பாப்பாவோட டான்ஸ் ப்ரோக்ராம்காக மீஷோவில் ஆர்டர் போட்டது.
எப்ப இது?
அந்த அங்கே பழைய வீட்டில் இருக்கும்போது.
என்னன்னே
ம்.
டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே பின்னாடியே தெரில, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் செல்வி எல்லாம் பேசிக்கிட்டு போட்டோம். இந்த டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஐயோ, ஏதோ ஒரு பூனை போய் கிச்சனில் உருட்டினுங்குது.
அப்பா
அது திருட்டு போன.
அப்பா ஒட்டுது, அப்பா ஒட்டுது. அப்பா ஏன் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா?
அரை மணி நேரம் ஆகல, அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு.
தெரியுமே.
இப்பதான் எழுந்தாரு.
ஏய், அதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சிட்டாரு, பாத்ரூம்லாம் போயிட்டு வந்தார்.
ஆ போயிட்டு வந்தாரு பார்த்தே, மறுபடியும் வந்து படுத்துட்டாரு.
இதுதான் நான் சொன்னது, அந்த மணி நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இது நல்லா இருக்கும். சவுண்டு
இதுதான் சொல்லுது.
சவுண்டு நல்லா இருக்கும்.
சந்திரமுகியா மாறிய தருணம். ஸ்ரீனிதா ஸ்ரீனிதா சந்திரமுகியாக மாறிய தருணம்.
இன்னொரு எங்க அக்கா கொலுசு வச்சிருப்பா பாரு, அந்த கொலுசு சவுண்டு தான் கேட்கணும்.
இதுவும் இந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆகுது. இதுவும் அப்படியே தான் இருக்குது, நல்லா இருக்கு.
அது யாருக்கு வாங்கினது?
இதுவும் பாப்பாக்காக வாங்கினதா இல்லை எனக்காக வாங்கினதான்னு தெரில, இது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
வாங்கினவன் நீனு, உனக்கு ஞாபகம் இல்லை, பட் எங்க அக்காவுக்கு ஞாபகம் இருக்கு.
இது அனிதாக்காக வாங்கினது. இது அனிதாக்காக வாங்கினது.
இது என்னது?
இதுவும் வாங்கி பல வருடங்கள் ஆகுது.
போடுறதே இல்லை.
எஸ், இது எப்போ தெரியுமா? இன்ஸ்டால ஹைலைட்ல இருக்கும். தாவணி பிங்க் கலர்ல தாவணி லெகங்கா மாதிரி இருக்கும், அதில் இருக்கும் அந்த இது. ரெண்டாவது படிக்கும்போது வாங்கினது.
பாடி அதெல்லாம்
அந்த அளவுக்கு பொக்கிஷமா வச்சுட்டு இருக்கிறான் பாரு.
அதெல்லாம்
யாரெல்லாம் இந்த மாதிரி பழையசெல்லாம் வந்து பொக்கிஷமா வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் வீட்டுல போய் பார்த்தா இப்ப வாங்கினதே இருக்காது.
அவ்வளோதான், இதுதான் நம்மளோட கலெக்ஷன்ஸ். ஃபினிஷ்.
என்னவோ மிஸ் ஆகுது, அது மட்டும் தெரியுது எங்கன்னு தெரியல.